டைரக்டர் சார் வணக்கங்க.
ஆ ஆ ஆ, வணக்கம் வணக்கம் வணக்கம்.
பையன் நம்ம பையன் நல்ல பையன், நல்லா சொன்னா கேட்பான், அருமையாக நடிப்பாங்க.
ஆ ஆ
அவனுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க சார்.
ஏப்பா அப்படி அடிச்சு காட்டு.
சூப்பர் ஸ்டார் யாருன்னு கேட்டா சின்ன குழந்தையும்.
ஆக்ஷன்.
டேய், நீ எல்லாம் டைலாக படிச்சாதான் மாசு, நான் நின்றாவே மாசு.
Super sir. இந்த மாதிரி ஆளை வந்து நான் ரொம்ப நாளாக தேடிட்டு இருந்தேன். கதையை வச்சுக்கிட்டு ஹீரோ இல்லாத தவிச்சிட்டு இருந்தேன். இந்த தம்பி நல்லா எனக்கு வருவாப்ல. தம்பி அடுத்த சூப்பர் ஸ்டார் நீ தான்டா தம்பி.
டைரக்டர் சார், என்ன ரொம்ப சோகமாக நின்றுருக்கிறீங்களா?
ஆ ஆ, ஆ. கதையெல்லாம் ரெடியா இருக்குதுங்க.
ஆ
ஒன்றும் ஆக்டர் தான் கிடைக்க மாட்டேங்கிறாரு. என்னதான் பண்றது இல்லை.
ஆ அன்னைக்கு வந்து பார்க்கும்போது சிகரெட்டும் கையுமா இருந்தீங்க, இன்னைக்கு பீடி கூட வழி இல்லாமல் இருக்கிறீங்க. சரி வாங்க, நம்ம பையன் பெரிய சூப்பர் ஸ்டார் ஆயிட்டான்.
என்ன பண்றது? ஆ, ஆமா ஆமா ஆயிட்டாரு.
அவன்கிட்ட சொல்லி நான் உங்களுக்கு சான்ஸ் வாங்கி தரேன் வாங்க.
கால் ஷீட் கொடுப்பாரா?
எல்லாம் கொடுப்பாரு, நான் சொன்னா கேட்பாங்க.
ஆ சரி.
அவன் நம்ம பையன், வாங்க போகலாம்.
அசிஸ்டன்ட் டைரக்டர் வா. டைலாக் ரொம்ப பெருசா இருக்கு, சின்னதா இருந்தாலும் ரொம்ப மாசா இருக்கணும்.
ஓ மாஸ் பண்ணிடலாம்.
அதனால கொஞ்சம் சுருக்கிருங்க.
Okay okay
கண்டிப்பாக நான் உங்களுக்கு சான்ஸ் கொடுப்பேன் பாஸ்.
இவங்க ரெண்டு பேரும் வராங்கல்ல, அப்பாயின்மெண்ட் இப்போதைக்கு இல்லைன்னு சொல்லி அப்படியே பேசி அனுப்பிடுங்க.
ஓகே.
இது 5 10 கொடுத்து அனுப்பிடுங்க.
ஆ சரி.
டைரக்டர் சார் வணக்கம்.
ஆ டைரக்டர்
என்னப்பா சொல்லுப்பா.
சார் ஹீரோவை பார்க்கணும்.
சார் ஹீரோவில் 5 வருஷம் பார்க்க முடியாது, அப்பாயின்மெண்ட் கிடையாது சார்.
சார் எங்களுக்கு தெரியல சொல்லுங்க சார்.
உங்களை பார்த்தாயே அவர் சொன்னாரு. ஆ கிளம்பு கிளம்புங்க, முதல்ல கிளம்புங்க.
சாரிங்க பாஸ், உங்களை கூட்டிகிட்டு வந்து கேவலப்படுத்துன மாதிரி ஆயிடுச்சு.
பரவாயில்ல விடுங்க பாஸ். டீ சாப்பிடலாமா?
வாங்க போகலாம்.